mpox, monkey pox, அதாவது குரங்கம்மை அப்படின்னு சொல்லக்கூடிய நோய் வந்து இப்போது உலகளாவிய பரவின்னு இருக்குது. அது வந்து ஆப்பிரிக்காவில் காங்கோவில் கண்டுபிடிக்கப்பட்டது. அங்கேருந்து இப்போது மத்திய கிழக்கு ஆப்பிரிக்காவில் பரவி இப்போது உலகத்தில் 116 நாடுகளில் கண்டறியப்பட்டிருக்குது. அங்கெல்லாம் பரவின்னு இருக்குது. இப்போ முன்ன மாதிரி இல்லை, ஃப்ளைட்டில் இங்கேருந்து அங்கே போகிறாங்க, அங்கேருந்து இங்கே வராங்கன்னும் போது நோய்கள் வந்து வேகமாக வெவ்வேறு நாடுகளுக்கு டக்குன்னு போய் பரவக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இப்போது இது வந்து நம்ம இந்தியாவோட அண்டை நாடாக இருக்கிற பாகிஸ்தான், பங்களாதேஷ் இங்கேயும் வந்து எம்பாக்ஸ் தொற்று இருக்கிறத கண்டுபிடிச்சதா தகவல் சொல்லியிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலை இந்திய சுகாதார நிலையம் வந்து இதுக்கான கட்டுப்பாடு விஷயங்கள் என்னென்ன செய்யணுன்றது அவங்க வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. பாதுகாப்பான விஷயத்துக்கு இந்த குரங்கம்மைனா என்ன, இது எங்கே உருவாச்சு, இதோட சைடு எஃபெக்ட்டுங்கெல்லாம் என்ன, என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள் இருக்கும், இது ஏன் இவ்வளோ முக்கியத்துவமாக இது பண்ணுறாங்க. WHO உலக சுகாதார நிலையம் பொது உலக சுகாதாரத்துக்கு அவசர நிலையை அறிவிச்சிருக்கிறாங்க. அது என்ன விஷயம், என்ன ஏதுன்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. குரங்கு அம்மை, எம்பாக்ஸ், monkey pox, அது என்னென்னா டென்மார்க்கில் 1958 கோபன்ஹக் அப்படின்ற ஆய்வுக்கூடத்தில் இவங்க ஆய்வு செஞ்சுட்டு இருக்கும்போது ஆய்வுக்கூடத்தில் என்ன பண்ணுவாங்க, குரங்கு எலி இதெல்லாம் வச்சுட்டு ஆய்வு பண்ணுவாங்க இல்லைங்களா. அதில் ஒரு குரங்கு கிட்ட கண்டுபிடிக்கப்பட்ட கிருமி தான் இந்த மங்கி ஃபாக்ஸ். அதனால தான் இவங்க என்ன பண்ணாங்க, குரங்கு கிட்டேருந்து முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டனால மங்கி ஃபாக்ஸ் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஆனால் இந்த கிருமி வந்து குரங்குக்கிட்டே தங்கி வாழக்கூடிய கிருமி கிடையாது. அதாவது அதுக்கிட்ட பர்மனெண்ட்டாக தங்கி வாழ்ந்துன்னு குரங்குக்கிட்டே இருக்கிற கிருமி கிடையாது. அதனால் இவங்க வந்து பின்னாடி வந்து எம்பாக்ஸ் அப்படின்னு அதை அழைக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் மனிதர்களிடம் இந்த எம்பாக்ஸ், அதாவது மங்கி ஃபாக்ஸ்ன்றது மனிதர்களிடம் எப்போ கண்டுபிடிக்கப்பட்டதுன்னா 1970 கண்டுபிடிச்சாங்க. எங்கன்னா ஆப்பிரிக்காவில் காங்கோ நாட்டில் தான் முதல்ல மனிதர்கள்கிட்ட எம்பாக்ஸ் கிருமி இருக்கிறதும் அந்த அம்மை தொற்று ஏற்பட்டிருக்கிறதும் இவங்க வந்து 1970 ஆப்பிரிக்கா நாடான காங்கோவில் தான் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் சில பரவல்கள்லாம் இருந்தது. இந்த மங்கி ஃபாக்ஸ் அப்படின்றது என்ன, எது மாதிரியான தொற்றுகள் இருக்கும், என்ன ஏதுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு அம்மை வகையறா தான். இது எந்த குடும்பத்தை சேர்ந்ததுன்னா பெரியம்மை. நாம் வந்து பெரியம்மை வந்து நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த காலத்தில் பெரியம்மை இருந்தது, அதனால் பெரும் இறப்புகள்லாம் இருந்தது. மோசமான நம்ம பெரியம்மை அப்படின்ற இதுவெல்லாம் இருந்தது. அந்த பெரியம்மைக்கு தான் முதல் முதல்ல தடுப்பூசின்றதே பெரியம்மைக்கு கண்டுபிடிக்கப்பட்டதான் முதல் தடுப்பூசி. அதாவது ஒரு நோய் வந்துச்சுன்னா அதுக்கப்புறம் தான் மருந்து கொடுப்பாங்க எல்லாரும். ஆனால் பெரியம்மைக்கு தான் முதல் முறையை முன்னாடே மருந்து கொடுத்து அந்த நோயை தடுக்க முடியும் தடுப்பூசி முதல் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டது பெரியம்மைக்கு தான்.
அந்த பெரியம்மை இருக்குது பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் இந்த மங்கி ஃபாக்ஸும் அந்த பெரியம்மையில் வர மாதிரியே திட்டு திட்டாக சிவப்பு கலரில் ஆரம்பிக்கும். அதே வந்து கொப்பளமாக மாறும். மாறிட்டு அதுக்கப்புறம் என்ன ஆகும், அந்த கொப்பளம் உடஞ்சி அதுக்கப்புறம் பொக்கு கட்டி அந்த திட்டாக இருக்கிறது விழுந்துடும். இதுதான் அந்த நோய்பட்ட காலங்களில் நடக்கக்கூடிய விஷயம். இதில் வந்து அவங்களுக்கு தலைவலி, உடம்பு வலி மற்றும் இரும்பல் இது மாதிரியான விஷயங்கள் வந்து சிம்டம்ஸு இருக்குன்ட்டு. இந்த மங்கி ஃபாக்ஸ் வந்து தொற்று ஏற்படுறது பார்த்திங்கன்னா, இது வந்து தொற்று நோயின்னும் போது இந்த தொற்று வந்து காற்றுனால் பரவக்கூடிய தொற்று அல்ல. எப்பவும் காற்றுனால் பரவக்கூடிய தொற்று வந்து மோசமானதாக இருக்கும். ஒருத்தர்கிட்ட நம்ம தூர தூரம் இருந்தால் கூட பேசினா பரவுன்ட்டு. இப்போ நம்ம கொரோனாவில் நமக்கு எல்லாம் பழக்கப்பட்ட விஷயமா இருந்தனால இப்போது சொல்கிற விஷயம்லாம் உங்களுக்கு டக்கு டக்குன்னு புரியுறதாகவே இருக்கும். ஏன்னா நாம் வந்து இது மாதிரி தொற்று வியாதி இதில் வந்து கொரோனா காலகட்டத்தில் அது சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் நமக்கு ஒரு நல்ல பாடமாக அமைஞ்சிருக்குது. அதுக்கான அறிவுகள் எல்லாருக்குமே இருக்குதுன்றனால இப்போ இதோட தொற்று வந்து காற்றில் பரவக்கூடியது இல்லை, இது வந்து தொட்டா தோலோட தோல் தொட்டா பரவக்கூடியது. இப்போ வந்து இந்த தொற்று வந்து இந்த சிறு பாலூட்டிகள், அதாவது எலி, அணில், குரங்கு இது மாதிரி சிறிய வகை பாலூட்டிகளுக்கு இந்த தொற்று இருக்கக்கூடும்னு சொல்கிறாங்க. அதுங்களோட மாமிசத்தை இவங்க வந்து நல்லா சமைக்காமல், அந்த தொற்று இருக்கிற மிருகத்துங்களோட மாமிசத்தை நல்லா சமைக்காமல் சாப்பிடும் போது இவங்களுக்கு தொற்று ஏற்படும். அது மட்டும் இல்லை, அந்த மாமிசத்தை வந்து தொட்டாலும் தொற்று ஏற்படும். அதை விட என்னென்னா, இந்த மிருகங்கள் வந்து அந்த தொற்று இருக்கிற மிருகங்கள், அதாவது மங்கி ஃபாக்ஸ் இருக்கிற மிருகங்கள் வந்து மனிதர்களை கடித்தாலோ புராண்டினாலோ இது மாதிரி நகத்தில் கீறினாலோ இது மாதிரி நேரத்தில் வந்து அந்த தொற்று தொத்திக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி மனிதர்களின் இடமிருந்து மனிதர்களுக்கு அது மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போ வந்து அந்த தொற்று வந்த உடனே 21 நாட்கள் கழித்து தான் அதுக்கான சிம்டம்ஸ் வந்து வெளிப்படுன்றாங்க. அதாவது சாதாரணமாக தான் இருப்பாங்க. 21 நாள் அந்த தொற்று அது டெவலப் ஆகி, அந்த கிருமிகள் டெவலப் ஆகி அந்த தொற்று வந்து வெளிப்படையாக தெரியறதுக்கு வந்து 21 நாள் ஆகுன்றாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த அம்மை மாதிரி கொப்பளங்கள் உருவாகுதும், அவங்களுக்கு உடல்வலி, தலைவலி, இருமல் இது மாதிரி சிம்டம்ஸ் எல்லாம் வெளிக்காணப்படுன்றாங்க. இப்போது அந்த கொப்பளம் இருக்கு இல்லைங்களா, அந்த கொப்பளம் வந்து உருவான அந்த ஆளுங்களோட மனிதர்கள், வேற்று மனிதர்கள், அதாவது தொற்று இல்லாத நல்ல மனிதர்களோட உடல் தோலோட தோல் படும்போது இந்த தொற்று வந்து ஏற்படும்னு சொல்கிறாங்க. அந்த கொப்பளம் இருக்கும், உடையும். அந்த தொற்று அப்படி இருக்கும்போது வந்து ஒருத்தர் தோலோட இன்னொருத்தர் தோல் படும்போது அந்த தொற்று வந்து தொத்திக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தான் டாக்டர்ஸுங்க வந்து நல்ல ப்ரிகாஷனோட அவங்க வந்து ட்ரெஸ்ஸெல்லாம் நல்லா இது பண்ணி அவங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருக்குறாங்க. அது மாதிரி தான் அவங்க வந்து வைத்தியம் பார்க்கணும் அப்படின்னு சுகாதார நிலையங்கள்லாம் சொல்லியிருக்குது. இந்த தொற்று இருந்து அது நோயாக இருக்கிற காலகட்டம் வந்து 2லேருந்து 4 வாரங்கள் வரலும் அந்த நோய் தொற்று வந்து காலகட்டம் ஒரு மனிதருக்கு. அதே வந்து அந்த மனிதர் வந்து ஆரோக்கியத்தோடு இருந்தாருன்னா அவருக்கு வந்து பெரிய ஆபத்துலாம் இல்லை, உயிருக்கு ஆபத்துலாம் இல்லை. அது வந்து ஒரு தொற்று நோயை சமாளிக்கக்கூடிய ஒரு ஜுரம் வருது, இது வருது, அம்மை போடுது, அது முடிஞ்ச உடனே வெளியே நல்லா வந்துடுறாங்க இல்லைங்களா? அது மாதிரி வந்து நல்ல ஆரோக்கியமான ஆளுங்க வந்து இதில் உயிருக்கு ஆபத்து இல்லை, வெளியே வந்துடுவாங்க. அந்த காலகட்டம் அந்த 2 வாரம் 4 வாரம் முடிஞ்ச உடனே குணமாகி வெளியே வந்துடுவாங்க. ஆனால் கர்ப்பிணிகள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள், வயதானவர்கள், வேறு ஏதாவது நோயில் வந்து அவங்க பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க, அதோட இதுவும் சேர்ந்து கொண்டனால அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக இருக்கிற மனிதர்கள், இவங்களுக்கு வந்து இந்த எம்பாக்ஸ் தொற்று வந்து ஏற்படும் போது அவங்க கொஞ்சம் சீரியஸாக போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கும்போது இப்போ சாதாரண ஆளுங்களுக்கு வந்து பெருசாக பாதிப்பு இருக்காது அப்படின்னும் போதும் இது ஏன் இவ்வளோ சீரியஸாக வந்து WHOலேருந்து எல்லாம் இது பண்ணுறாங்கன்னா, இது வந்து தொற்று நோய். அதாவது தோலோட தோல் படம் போதோ ஏதோ ஒரு வகையில் வந்து இது கிருமி வந்து இந்த வைரஸ் வந்து ஒருத்தரோட ஒருத்தருக்கு தொத்திக்கும், அதனால் இது வந்து வேகமாக பரவக்கூடியது அப்படின்றனால தான் பயப்படுறாங்க. இந்த எம்பாக்ஸ்ன்ற நோய் வந்து மனிதர்களிடம் வந்து காங்கோ நாட்டில் ஆப்பிரிக்காவில் தான் கண்டுபிடிக்கப்பட்டது முதல் முறையாக. அதுக்கப்புறம் அங்கே பரவிச்சு இவங்க வந்து WHO கூட ஏற்கனவே 2022 இதுக்கான அவசர நிலையை அறிவிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் சில காலங்கள் கழித்து அவங்க அதை எடுத்துட்டாங்க. இப்போது WHO வந்து இப்போ அவசர நிலையை அறிவிக்கிறதுக்கு என்ன விஷயம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காங்கோவில் ஆரம்பித்த தொற்று வந்து அந்த ஆப்பிரிக்காவில் பக்கத்தில் பரவ ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் ஆப்பிரிக்காவில் மத்திய கிழக்கு நாடுகள் அந்த இடத்துல வந்து இந்த தொற்று வந்து பரவின்னு இருக்குது. அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளியவும் 116 நாடுகள், உலகத்தில் 116 நாடுகளில் வந்து இந்த எம்பாக்ஸ் தொற்று வந்து கண்டறியப்பட்டிருக்கு. இப்போ சிங்கப்பூரில் 10 பேருக்கு தொற்று கண்டறியப்பட்டிருக்குன்னு சொல்கிறாங்க. மலேசியாலாம் தொற்று கண்டறியப்பட்டிருக்கு. இப்போ வந்து பாகிஸ்தானில், பங்களாதேஷில் வந்து அந்த தொற்று இருக்கிறதா இப்போ வந்து தகவல் சொல்கிறாங்க. இப்போ இந்தியாவில் அந்த தொற்று இருக்கிறதா இப்போதைக்கு தகவல் இல்லை. ஆனால் உலக சுகாதார நிலையம் வந்து இவங்களுக்கு எல்லாம் உலக நாடுகளுக்கு அறிவுறுத்தின அப்புறம் யூரோப்பியன் கண்ட்ரிஸ்லாம் அங்கே வந்து வெளிநாட்டிலேருந்து வரவங்க தான் தொற்றை ஈஸியாக டக்குன்னு எடுத்துன்னு வந்துடுவாங்கன்றனால அவங்க அதுக்கான பாதுகாப்பு அம்சத்தை அவங்க ஏற்பாடு பண்ணுகிறாங்க. நம்ம இந்திய அரசு, இந்திய சுகாதாரத்தில் இந்திய அரசு வந்து இந்த ஏர்போர்ட்டு, அதே மாதிரி ஹார்பரு, இது மாதிரி வெளிநாட்டிலேருந்து பயணிகளோ இல்லை ஏதோ ஒன்று அவங்க வரும்பொழுது ஒர்க்கர்ஸோ பயணிகளோ இவங்க வந்து வரவங்களை வந்து நல்லா செக் பண்ணி அவங்களுக்கு அறிகுறி எதனா இருக்குதா அப்படின்ட்டு செக் பண்ணி நாட்டில் விடணும். அதுக்கப்புறம் வந்து இதுக்கான அறிகுறி இருக்கிறவங்க வந்து கவர்மெண்ட்டில் தகவல் தரணுன்ற மாதிரியும், அதே மாதிரி அந்த அறிகுறி தென்பட்டவங்களோட அட்ரஸ்ஸு இதெல்லாம் கவர்மெண்ட்டில் சமர்ப்பிக்கணும். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுறாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் அந்த எம்பாக்ஸ் நோய் வந்துச்சுன்னா அதுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட் பார்க்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் இவங்க அறிவுறுத்தி அது இந்தியாவுக்குள்ளே நுழைய முடியாத மாதிரி இவங்களுக்கு ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சுருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்தியாவில் சீரம் நிறுவனம் அவங்க வந்து இந்த எம்பாக்ஸுக்கான தடுப்பூசியை கண்டுபிடிக்கும் இதில் இறங்கியிருக்கிறாங்க. அதாவது ஒரு வருஷம் ஆகுன்ற மாதிரியும், தற்போது இப்போ அவங்க சொல்லும் போது வந்து ஒரு வருஷத்தில் தடுப்பூசி கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி இந்திய நிறுவனம் இறங்கியிருக்குது. தடுப்பூசி கண்டுபிடிக்கும் பணியில் இறங்கியிருக்கிறாங்க இந்திய நிறுவனம். இப்போ காங்கோலேருந்து மத்திய கிழக்கு நாடுகளில் இந்த குரங்கு அம்மை இது பரவந்து வந்து பார்த்திங்கன்னா 15,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு இது பரவி இருக்குன்னு கூறப்படுது. அது மட்டும் இல்லை, 500 பேர் இந்த எம்பாக்ஸ்னால பலியாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. 500 பேருக்கு மேலே பலியாக இருக்கிறாங்க அப்படின்னு கூறப்படுது. இது வந்து ஒரு தொற்று, இது வந்து தொற்று நோயின்றனால தான் இவங்க இவ்வளோ சீரியஸாக இதை எடுத்துன்னு இது பண்ணுறாங்க. தோலோட தோல் இதுவாகும், ஒரு கான்டாக்ட் இதுவாகும்போது இது வந்து ஏர்போன் கிடையாது, அதாவது காற்றில் பரவக்கூடிய நோய் தொற்று கிடையாது இது. ஆனால் தோலோட தோல் வந்து வருஷம் தோலோட தோல் படும்போது அந்த தொற்று இருக்கிறவங்ககிட்ட இருந்து இன்னொரு சாதாரண மனிதர்களுக்கு பரவக்கூடிய தொற்று நோய் அதுதான் இந்த மங்கி ஃபாக்ஸ். மிச்சப்படி இது வந்து குரங்கு கிட்ட தான் இருக்குது, குரங்கு தான் உருவாக்குதுன்னு இல்லை, குரங்கு கிட்ட தங்கி வாழக்கூடிய கிருமி அல்ல இது அப்படின்னு சொல்லப்படுது. குரங்கு கிட்ட தான் டென்மார்க்கில் ஆய்வகத்தில் இவங்க முதல் முறையாக அந்த கிருமியை கண்டுபிடிச்சனால இவங்க வந்து மங்கி ஃபாக்ஸ் குரங்கு அம்மைன்னு சொன்னாங்க. இது வந்து அம்மை வகைராவை சேர்ந்தது, அதாவது பெரியம்மை குடும்பத்தை சேர்ந்த வைரஸ். ஓகே வியூவர்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for your support. Bye bye, see you again.